கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே சோஸ்திரங்களையும் நல்வாழ்த்துக்களையும் இந்த நாளிலே நான் சொல்லிக்கொள்கிறேன். இந்த நாளிலே நாம் நாகூம் என்ற புத்தகத்தை குறித்து வேத ஆராய்ச்சிக்காக எடுத்திருக்கின்றோம். இந்த நாகூம் புத்தகத்திலே நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்க போகிறது? இந்த நாகூம் புத்தகமானது யோனா புத்தகத்திற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? இந்த நாகூம் புத்தகமானது எந்த காலத்தில் எழுதப்பட்டது? எழுதப்பட்ட ஒரு சூழ்நிலை என்ன? இதில் எத்தனை அதிகாரங்கள் அங்கே காணப்படுகிறது என்பதை குறித்து தான் இந்த நாட்களிலே நாம் வேத ஆராய்ச்சிக்காக எடுத்திருக்கின்றோம். முதலாவதாக இந்த நாகூம் என்ற வார்த்தையானது ஆறுதல் என்று சொல்லப்படுகிறது. ஆறுதல். இதில் 3 அதிகாரங்கள் அங்கே காணப்படுகிறது. 47 வசனங்கள் அங்கே காணப்படுகிறது. இந்த புத்தகத்தை எழுதிய நூலாசிரியர் யார் என்றால் எல்கோசா என்ற ஊரானாகிய இந்த நாகூம் என்பவர் இங்கு எழுதியிருக்கிறார். இந்த நாகூம் என்ற நபர் எந்த ஊரிலே அவர் வாழ்ந்தார் என்றால் எல்கோஸ் ஊரான் என்று இங்கே முதலாவது அதிகாரத்திலே முதலாவது வசனத்திலே நாம் இங்கே பார்க்க முடியும். இந்த நாகூம் என்ற தீர்க்கதரிசிக்கு அங்கே தேவன் தரிசனமாய் கொடுத்த ஒரு வார்த்தை தான் இங்கே நாகூம் என்ற தீர்க்க தரிசன புத்தகமாக நாம் பார்க்க போகிறோம். இதில் 3 அதிகாரங்கள் அங்கே காணப்படுகிறது. இந்த எல்கோஸ் ஊருக்கு கலிலேயா என்று ஒரு ஊர், அசரியா என்ற ஊர் என்று சொல்ல முடியும். இந்த நாகூம் தீர்க்கதரிசியானவர் கிமு 720ஆம் ஆண்டிலிருந்து 636ஆம் ஆண்டு வரை இந்த ஏசாயா தீர்க்கதரிசி காலத்திலே வாழ்ந்தக்கூடிய ஒரு தீர்க்கதரிசியாக அவரை சொல்ல முடியும். இந்த புத்தகத்திலே என்ன ஒரு முக்கியமான கருத்து என்று பார்க்க போனால், இந்த மகா நகரமாகிய நினிவேயின் அழிவை பற்றி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இந்த யோனாவிற்கு தேவனுடைய தரிசனமானது அங்கே மகா நகரமாகிய அந்த நினிவே பட்டணத்திற்கு போய் அதற்கு விரோதமாக நீ பிரசங்கிக்க வேண்டும், அவர்களுடைய அக்கிரமம் என் சமூகத்தில் எட்டியது என்று அங்கு யோனாவிற்கு தேவன் அங்கே பேசுகிறார். இப்பொழுது இந்த சோதோம் கொமோரா பட்டணத்திற்கு ஒப்பாக இங்கே நினிவே பட்டணத்தின் அக்கிரமத்தை தேவன் அங்கே பார்க்கிறார். அந்த நினிவே பட்டணத்திற்கு விரோதமாக தேவன் அங்கே ஒரு சுவிசேஷத்தை சொல்லும்படியாய் அங்கே யோனாவை அங்கே கட்டளையிடுகிறார். இந்த யோனா இப்பொழுது அந்த மகாநகரமாகிய நினிவே பட்டணத்திற்கு போகாமல் தர்ஷீசிற்கு அவன் பிரயாணப்பட்டு சுகபோகமான ஒரு ஊழியத்தை அங்கு செய்கிறான். கர்த்தர் அவனை மீனின் வயிற்றிலே அங்கு வைக்கிறார். அவன் மீனின் வயிற்றிலிருந்து தன்னுடைய தவறை நெருக்கத்திலிருந்து அங்கு தேவனுடைய ஆலயத்தை, சாலமோன் கட்டின ஆலயத்தை நோக்கி அங்கு வேண்டுதல் செய்கிறான். பாதாளத்திலிருந்து அங்கு வேண்டுதல் செய்கிறான். தேவன் அதை கேட்டு அவனுடைய இடுக்கண்ணை நீக்கி மீண்டுமாய் அங்கே நினிவே பட்டணத்திற்கு, அந்த மகாநகரத்திற்கு ஒரு சுவிசேஷம் சொல்லும்படியாய் அங்கே அனுப்பினார். அந்த சுவிசேஷத்திற்கு அவர்கள் அங்கே கீழ்ப்படிந்தார்கள், ரட்டுடுத்தினார்கள், மனமாற்றம் அடைந்தார்கள். பெரியோர் சிறியோர் முதல் கொண்டு ராஜா முதல் கொண்டு எல்லோரும் அங்கே சாம்பலில் ரட்டுடுத்தி உட்கார்ந்து தங்களுடைய அக்கிரமத்தை அவர்கள் வேண்டிக் கொண்டு தேவனிடத்திலே அவர்கள் இரக்கத்தை பெற்றார்கள். அதன் நிமித்தமாய் தேவன் அந்த மகா நகரமாகிய நினிவே பட்டணத்தை அங்கே அழிக்க கைவிட்டார் என்று நாம் யோனா புத்தகத்திலே கடந்த நாட்களிலே நாம் படித்தோம். ஆனால் இந்த நாகூம் புத்தகம் நமக்கு என்ன சொல்லுகிறது என்றால், அந்த ஜனங்கள் முழுமையாக மனம் திரும்பவில்லை. இவர்கள் யோனாவிற்கு பின்பாக அந்த கருத்தை அவர்கள் ஏற்க மறுத்துவிட்டார்கள். இந்த யோனாவின் பிரசங்கத்தினால் அங்கே ஒரு ஏற்பட்ட மாறுதல் அங்கே நிலைக்கவில்லை என்றுதான் இந்த நாகூம் புத்தகமானது நமக்கு கற்றுத்தருகிறது. இப்போ சொல்ல போனால் இங்கே யோனாவினுடைய தீர்க்க தரிசனத்திற்கு அவனுடைய ஊழியத்திற்கு பின்பாக அங்கே 86 வருடங்களுக்கு பின்பாக இங்கே மகாநகரமாகிய நினிவே பட்டணம் அங்கே அழிவுக்கு வருகிறது என்று நாம் சொல்ல முடியும். இந்த மூன்று அதிகாரங்களும் அங்கே என்ன சொல்லுகிறது? இந்த மகாநகரமாகிய நினிவே பட்டணம் அங்கே அழிகிறது என்று நாம் பார்க்கிறோம். அவர்களுடைய அக்கிரமம் அங்கே மாறவில்லை. இந்த யோனாவின் பிரசங்கம் அங்கே நிலைக்கவில்லை. எனவே தேவன் மீண்டுமாய் அங்கே மகாநகரமாகிய நினிவே பட்டணத்தை அழித்து போட்டார் என்றுதான் இந்த வேத புத்தகம் நமக்கு, நாகூம் புத்தகம் நமக்கு கற்றுத்தருகிறது. இதிலே முக்கியமான அதிகாரங்கள் 1ஆம் அதிகாரம், 2ஆம் அதிகாரத்தை அங்கே சொல்ல முடியும். முக்கியமான வசனம் என்று சொல்லும்போது அங்கே 1ஆம் அதிகாரத்திலே 7ஆம் அதிகாரம் 7வது வசனத்தையும் 8வது வசனத்தையும் சொல்ல முடியும். கர்த்தர் நல்லவர், இக்கட்டு நாளிலே அரணான கோட்டை, நம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார். ஆனாலும் நினிவேயின் ஸ்தானத்தை புரண்டு வருகின்ற வெள்ளத்தினால் சர்வ சங்காரம் பண்ணுவார், இருள் அவர் சத்துருக்களை பின்தொடரும் என்று வேதத்திலே நாம் சொல்ல முடியும்.
இங்கே மீண்டுமாய் அங்கே மகாநகரமாகிய நினிவேற்கு தேவன் ஒரு நியாயத்தீர்ப்பை கொடுத்தார் என்றுதான் நாம் பார்க்கிறோம். யோனா புத்தகத்திலே அங்கே நியாயத்தீர்ப்பை தேவன் நிறுத்தினார். அவர்கள் மனம் திரும்பும் வேலையை கொடுத்தபடியினாலே, யோனாவின் ஒரு பிரசங்கத்தினாலே அங்கே அவர்கள் தன்னுடைய அக்கிரமங்களை நினைத்து அவர்கள் சாம்பலிலே ரட்டுடுத்தி உட்கார்ந்தபடினாலே அவர்களை நினிவே பட்டணத்தை அழிக்காமல் தேவன் அங்கே விட்டு வைத்தார். ஆனால் இவர்கள் அந்த பிரசங்கத்தில் நிலைக்கவில்லை, அக்கிரமத்தில் நிலைத்திருந்தபடியினாலே 86 வருடங்களுக்கு பின்பாக மீண்டுமாய் அந்த மகா நினிவே நகரம் அழிந்தது என்று நமக்கு இந்த புத்தகமானது, நாகூம் புத்தகமானது சொல்லித் தருகிறது. இந்த புத்தகத்திலே நமக்கு கற்றுக்கொள்ளக்கூடியது இந்த காரியங்களை நம்ம இங்கே பார்க்கிறோம். நினிவே பட்டணத்தின் அழிவு. ஆகவே இந்த யோனா புத்தகத்திற்கும் நினிவே இந்த நாகூம் புத்தகத்திற்கும் ஒரே ஒற்றுமை என்னவென்றால், அங்கே மகாநகரமாகிய நினிவே பட்டணத்தின் அழிவு, அங்கே அழிவிலிருந்து அவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள், இங்கே அழிந்து போகிறார்கள் என்பதை குறித்து தான் இங்கே ஒற்றுமையாக நாம் பார்க்க முடியும். எனவே இந்த நாட்களிலே இந்த புத்தகமானது நமக்கு இந்த காரியங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறது. இந்த வசனங்களை நீங்கள் படித்து பார்க்க போனால் இன்னும் அதிகமான காரியங்களை அங்கே தெரிந்து கொள்ளலாம். இந்த எல்கோசூரான் என்று சொல்லப்படுகிற இந்த தீர்க்கதரிசியானவன் இங்கே கலிலியா என்ற அந்த ஊருக்கு சொல்லப்படுகிறது, அசரியா என்ற ஊர் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஏசாயா காலத்தில் இந்த வாழ்ந்த இந்த மனிதன் இந்த தீர்க்க தரிசன புத்தகத்தை அங்கே எழுதியிருக்கிறான். அவனுக்கு ஒரு தரிசனமாக தேவன் அந்த வார்த்தையை கொடுத்து 86 ஆண்டு கழித்து இந்த காரியங்கள் அங்கே நினிவே பட்டணத்தின் மீது அங்கே அழிவாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்பதை குறித்து நாம் பார்த்திருக்கிறோம். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.